அத்தை மாப்பிள்ளை வந்துட்டாரு.
Hi beauty.
வா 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 வா. ஹாய் விஷ்ணு, அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாம் சூப்பரா இருக்காங்க. Hi old lady.
என்னடா கல்யாண மாப்பிள்ள, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். சோ கமலா ஆண்டி.
அது ஏன் சம்சாரம்டா மாப்பிள்ள?
அத்தை மடி மெத்தடின்னு சொல்லிருக்காங்க மாமா.
அத்தை மடி மெத்தை அடியா? ஓ டேய், கல்யாணம் அந்த நாள்ல இருந்து அவ வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்ல.
ஏ சௌமியா, நீ நாளுக்கு நாள் உடம்ப ஏத்திக்கிட்டே போற, அவ மெலிஞ்சுக்கிட்டே போறான்.
என்ன சிரிப்பு? அதுக்கு என்ன பண்ணணும்?
ஏதாவது சத்தான ஐட்டமா கொடுத்து மாப்பிள்ள உடம்ப நல்லா ஏத்து.
ஐயோ இது வேற.
ஏய்
சரி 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 மாப்பிள்ள, ஏதோ வேலை விஷயமா பாண்டிச்சேரி போகணுமா, போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். போங்க போங்க. இந்த பொம்பளைங்க சேர்ந்தாலே இப்படிதான்.
ஒரு நிமிஷம், போன் அடிக்குது.
ஹலோ
ஹலோ, அன்பழகன் சார் இருக்காரா? நான் டைரக்டர் நாரதனுடைய அசிஸ்டன்ட் பேசுறேன்.
நானும் அசிஸ்டன்ட் தான். ஆமா ஆமா.
என்ன
அசிஸ்டன்ட்? அண்ணே, டைரக்டர் அசிஸ்டன்ட் லைன்ல இருக்காரு.
எவன்டா போனு கூட. வணக்கம்.
வணக்கம்.
No no sir.
வணக்கம்
சார். யார் சார் அங்க அவன் இவன் பேசுறது?
இல்ல, அவன் இவன் என்ற படம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சின்ன குழப்பம், அவனா இவன், இவனா அவன், அதான்
சார். அதிர்ஷ்டம் உங்க பக்கம் அடிக்குது, ரெடியா இருங்க. டைரக்டர் உங்ககிட்ட கதை சொல்ல வர்றாரு. இந்த வருஷத்திலே லக்கி பிரசன்ட் நீங்க தான். தயாரா இருங்க, வந்துகிட்டே இருக்கும்.
டேய் படப்ப பாஸ்கரா, டைரக்டர் வராரு, ரூமை க்ளீன் பண்ணி வைங்க, அவர் நல்லா கவனிக்க.
ஐயோ பின்னிடுறேண்ணே. அண்ணே அப்படியே டைரக்டர்கிட்ட சொல்லி எனக்கு ஒரு நல்ல வேஷமா வாங்கி கொடுங்கண்ணே. டயலாக் எல்லாம் நல்லா பேசுவேண்ணே.
எங்க பேசி காட்டு.
நீலவானிலை செந்நிற பிழம்பு அந்த வட்டு ஒளியின் பெயர் சூரியன்.
தான் அந்த வசனத்தை அழகா பேசின அந்த மகானுடைய சிலை வைக்கிறதுக்கே பிரச்சனையா இருக்குடா. கொஞ்சம் வாயை மூடுங்கடா.
அண்ணே, எனக்கு வசனமே இல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு நல்ல வேஷமா வாங்கி கொடுங்க.
இப்படி ஆளாளுக்கு வாய்ப்பு கேட்டு தானே விளங்காம போச்சு. இப்பதான் அதிர்ஷ்ட காத்தே உள்ள வருதுடா. ரூமை கிளீன் பண்ணி வைங்கடா. வெற்றி மீது வெற்றி வந்து.
என்ன மறுபடியும் படம் எடுக்க போறீங்களா? ஏற்கனவே 2 படம் எடுத்து பல கோடி ரூபாய் லாஸ். உங்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாதா?
அடியே, இப்ப புக் பண்ண போற டைரக்டர் சாதாரணமான ஆளுல பேரை போட்டவுன்னு வியாபாரம் விட்டதை பிடிக்க போறடி, விட மாட்டேன்.
எப்படியோ போங்க, ஆனா இந்த தடவை மிஸ் ஆச்சு, நான் உங்களை விட்டு மிஸ் ஆயிடுவேன். ஆமா.
எப்படி மிஸ் ஆக முடியும்? நீ மிஸ்ஸஸ் தானடி.
டைவர்ஸ் தான்.
இந்த ஆம்பளைங்களை பயமுறுத்துறதுக்காகவே ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க டைவர்ஸ். இது தெரிஞ்சிருந்தா நான் ஏற்கனவே 2 பேரை ரெடி பண்ணி வச்சிருப்பேன்.
சொப்னா, வரப்போற ஒரு பெரிய டைரக்டர், ஆனா முரட்டு ஆஞ்சநேய பக்தன். வால் ஒண்ணுதான் இல்ல. விரத வேகத்துல இருக்கிற அவனை நீ விரக தாபத்துக்கு கொண்டு வந்துட்டேன்னா அடுத்த வெள்ளி விழா நாயகி நீதான். நான் தான் கருப்பா இருக்கிறதுனால ஒரு காந்த நடிகர் ஆகலாம் அப்படின்னு நினைச்சேன், ஆனா நடக்கல. ஆனா என் கூட பிறந்த நீ என்ன மாதிரி இல்லாம சேப்ப விண்ணுன்னு இருக்க பத்தியா? இந்த பாரு, களத்துல இறங்கணும்னு வச்சுக்க, ஓவியாவில இருந்து ஹன்சிகா மோத்வானி வரைக்கும் எல்லாரையும் ஓரம் கட்டிடலாம். கனவு தாரகை சொப்னா ரசிகர் மன்றம்னு ஒண்ணு ஆரம்பிச்சு தெருவுலகத்தையே திருக்கடத்தம் போட வச்சிடலாம்.
சொல்லிட்டலன்னு கூடிய சீக்கிரமே இந்த ஸ்வப்னா யாருன்னு காட்டுறேன். அவன் விஸ்வாமித்திரனாவே இருந்தாலும் விஸ்வாசத்தை என்கிட்ட காட்டுற மாதிரி மாத்துறேன்.
சபாஷ். வந்துட்டான் சர்க்கஸ் கரடி. ம், போ போ போ.
மச்சான் உள்ள இருக்கானா?
உள்ள போ.
பார்த்துட்டு வரேன்.
இன்னைக்கு பைக்கு பஞ்சர் ஆகல போல் இருக்கு.
வணக்கம் பிரதர்.
பப்பி, என்ன அங்க கலக்கிட்டு இருக்க? எனக்கு பாதாம் பால் ரெடி பண்ணிட்டியா?
இது உனக்கு இல்ல, என் விஷ்ணுக்கு.
ஏ விஷ்ணு, உனக்கு விசா இன்டர்வியூ எத்தனை மணிக்குடா?
காலைல 10 மணிக்கிட்டா.
10 மணிக்கா?
ஆமா, பாண்டிச்சேரி போறதுக்கு எவ்வளோ நேரம்?
கார்ல போனா 3 மணி நேரம் ஆகும்டா.
அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் கிளம்பலாமா?
அவன் பச்சை புள்ளடி, பால்ல எதையாவது கலந்து கொடுத்து என் பேரனை கெடுத்துறாத.
ஆமா, உனக்கு தான் அவன் பச்சை புள்ள, எனக்கு பிடிச்ச புள்ள.
ஆமா, எந்த கண்ட்ரிக்கு போது நீ விசா எடுக்கிற?
ஃப்ரான்ஸ் போகிறதுக்கு ஷெங்கன் விசா பாண்டிச்சேரியில் தான் எடுக்கணும்.
ஏய், இந்த காலத்து பொண்ணுங்களை நம்ப முடியாதுடி. 10 நிமிஷம் தனியா விட்டா 10 மாசம் ஆயிடுவீங்களேடி.
அப்போ பைக்லேயே போயிடலாமா?
ஏ அதான்டா ஜாலியா இருக்கும். பாண்டிச்சேரி போனா பைக்ல தான்டா போகணும். அதுவும் பின்னாடி ஃபிகர் ஏத்தி தான்டா போகணும்.
அடிச்சிருவேன் ராஸ்கல். தப்பு தப்பா ஐடியா கொடுத்து என் விஷ்ணுவை கெடுத்துறாத தடியா.
ம்
ஆமா, இவன் நான் கெடுக்கிறேனா? போமா.
ஏய் இட்லி குண்டா, என் கூட கொஞ்சம் வா, உனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு.
என்ன குண்டம்மா? நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் பொறுக்காதே உங்களுக்கு.
ஏய், அதுங்க சின்ன சிறுசுங்க, ஏதாவது பேசிட்டு இருப்பாங்க.
ம்
நீ எதுக்குடா நந்தி ஆட்டம் நடுவுல? Come on, follow me.
இதுல இங்கிலீஷ் வேற. போ போ, வரேன்.
நீ உட்காரு.
பால் குடி விஷ்ணு.
ஏய், எனக்கு பால் பிடிக்காது உனக்கு தெரியும்ல.
சொன்னா கேளு ப்ளீஸ்.
ஏன் நமக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா?
டே அண்ட் நைட் நான் ரெடி, நீ ரெடியா?
ஏய் வேணாண்டி.
ப்ளீஸ் விஷ்ணு, கொஞ்சம்.
ஐயோ, குடிக்கணுமா? சரி. ஐயோ,
என்னடா எல்லாத்தையும் நீயே குடிச்சிட்ட?
தெரியும், நீ என்ன எதிர்பார்க்குறேன்னு தெரியும். போ.
எல்லாம் போடா. எனக்கு இது போதும்டா.
அது சரி. ஏய், நீங்க இருந்தா சரிப்பட்டு வராது. ஏஞ்சி போடி, போ போங்கிற.
டேய், 20 நிமிஷம் ஆகுது, இன்னுமா நூலை கோக்கற?
ச்சே, இன்னும் நுழையவே மாட்டேங்குது. என்ன பாட்டி பண்றது? ஊசி ரோட்ட சின்னதா இருக்குது, நூல் தடியாகுது. அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் கழுவி.
அதான்டா மேட்டர். நீ எல்லாம் ஒரு ஆம்பளை
ஊசியில நூலை கோக்கத்துக்கும் நான் ஆம்பளை ஆக்கிறதுக்கு என்ன சம்பந்தம்?
இருக்குடா, திங்க் பண்ணு.
தாத்தா ஏன் இவ்வளவு சீக்கிரமா போய் சேர்ந்தார்னு இப்பதான் தெரியுது.
என்ன யோசிக்கிற அந்த குண்ட? எங்க போட்டோவை பார்த்து உனக்கு என்ன அப்படி ஒரு பிளாஷ்பேக்கு? டேய் சிரிக்காதடா, டன்லப் டயரு.
ஹாய் ரமேஷ்.
சொல்லு மச்சி, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வேணும்டா.
என்னடா?
நேற்று நைட்டு ட்ரெயினில் வரும்போது ஒரு பொண்ணை பார்த்தேன்.
டேய் மச்சி, இப்போ நான் பொள்ளாச்சி போய்கிட்டு இருக்கேன். ஈவினிங் கோயம்புத்தூர் திரும்பி வந்ததும் நானே அவங்க வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு உன் லைன்ல வரேன் மச்சி.
டேய், ஏன்டா அப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி அலைஞ்சுக்கிட்டு இருக்க? நீ பார்க்க போறது எப்படியும் வெட்டி வேலைதான். உன் பொண்டாட்டி டெலிவரி டைம்ல கூட நீ ஆஸ்பத்திரியில இந்த மாதிரி நடந்தது இல்லையேடா.
கழுத்து நெரிச்சு கொன்னு போடுவேன். எதுக்கு இங்க வந்த? வர போற ஒரு எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவருக்காக நான் 5 வருஷமா வெயிட் பண்றேன். இப்பதான் எனக்கு நேரம் கூடி வந்திருக்கு. அந்த டைரக்டர் இங்க கதை சொல்ல வர்றாரு. இந்த தடவை விட்டதை பிடிக்காம விட மாட்டேன். சோத்து அமைக்கு தின்னியா போத்திக்கிட்டு படுத்தியான்னு இரு. கதை சொல்லி முடிக்கிற வரைக்கும் அந்த பக்கமே நீ வரக்கூடாது. என் ஜாதகத்துல நான் ஒரு கொலை பண்ணுவேன் இருக்கு. போ.
Something wrong.
ரெண்டு பேரும் சேர்ந்து
அண்ணா கார் வந்துச்சு.
டைரக்டர் வந்துட்டாரு. அண்ணா டைரக்டர் வந்துட்டாரு. டைரக்டர் வந்துட்டாரு. வாங்க டைரக்டர் சார், வணக்கம். நான் ஒரு பிறவி நடிகர். இந்த மனோகரா டயலாக் எல்லாம் பிரமாதமா பேசுவேன். என் மகன் மன்னித்து விடடா. சோழ சாம்ராஜ்யத்தின் பெருமை காப்பாற்று.
ஏன்?
நீங்க இங்க வந்தது நான் செஞ்ச பாக்கியம். டைரக்டர் சார், இது என் சித்தி.
வணக்கம்.
இது என் ஒய்ஃபு.
வணக்கம்.
இவர் பெரிய சினிமா டைரக்டர். இவரை எங்களுக்கு நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்றீங்க. இவரால எங்களுக்கு ஒண்ணும் பிரயோஜனம் கிடையாது. உங்களுக்கு வேணா பிரயோஜனமா இருக்கலாம். அத்தை, சமையல் கட்டுல நிறைய வேலை இருக்கு, நீங்க வாங்க.
உங்களுக்காக எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்க. உங்களையும் இன்சல்ட் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா?
வாங்க.
ஐயோ, என்னது வீட்டுக்குள்ள கண்ணுக்குட்டி?
கண்ணுக்குட்டி இல்லைங்க, நாய்க்குட்டிங்க. ஏ பேரு சோல்ஜர். நாக்கு பாத்தீங்களா எவ்வளவு நீளம்னு?
ஆமா, இவ்வளவு
எவ்வளவுக்கு எவ்வளவு நீளமா இருக்கோ அவ்வளவு அவ்வளவு ரேட் ஏறும். 1,00,000 ரூபாய் அது. தைரியமா வாங்க, ஒண்ணும் பண்ணாது.
ஐயா சார் சார், அதை போக சொல்லுங்க சார். சார்
வாயில வரல வச்சா கூட கிடைக்கிறதுக்கு தெரியாது. உதவி சார், இந்த ஸ்கூல்ல மனோகர நாடகத்துல நான் மகாராணி வேஷம் போட்டு இப்படி நடந்து வருவோம் பாருங்க, எல்லாரும் ஓன்னு அழுவாங்க.
என்னையா? அதுக்கு என்னையா இப்போ? முதல்ல எங்க டைரக்டர் சாப்பாடு லிஸ்ட் கேளு.
என்ன வேணும் சொல்லுங்க.
இட்லி வடை, பொங்கல் வடை, பூரி கிழங்கு, சாத தோசை, பெசல் dosa, set dosa, parotta, tea, coffee, all Horlicks, Bournvita, தயிர் சாதம், லெமன் ரைஸ், புளியோதரை.
இவ்வளத்தையுமா சாப்பிடுவாரு?
அவ்வளவும் ஹோட்டல்ல இருக்கும். அதுல இருந்து 2 இட்லி போதும்.
சரி, உங்களுக்கு?
நான் பியூர் ஏ.
என்னது?
நான்வெஜ்.
என்ன வேணும்?
ஹோட்டல்ல இருக்கிற மொத்தத்தை கொண்டு இறக்குங்க, சீக்கிரம் போயா. ப்ரொடக்ஷன் நம்பர் 3, தயாரிப்பு அன்பழகன்.
இது ஏன் கம்பெனி?
ஆமா சார். சார், எங்க டைரக்டர் உங்க மேல உயிரையே வச்சிருக்காரு.
ஆமா.
அதனால தான் சார் கேட்காம டேட் தர்றாரு.
ஏ சார், இது என்ன குட்டி கோடம்பாக்கத்தையே கொண்டாந்து வச்சிருக்கீங்க?
சொல்லுங்க. எல்லாம் அப்படிதான்.
இவர் யாரு? ஃபைனான்சியரா?
ஆமா சார், அடுத்த படத்துக்கு எதுவுமே தர மாட்டார்.
ஆமா, அவங்களாம் யாரு?
இவங்களாம் உங்க ரசிகர்கள் கதை கேட்க வந்திருக்காங்க.
நானும் படம் கட்ட வந்திருக்கேன், கதை தானே சொல்ல வந்திருக்கேன். அவங்களால தேட்டரில் போய் பார்க்க சொல்லுங்க, போங்க.
டைரக்டர் சொல்லிட்டார், போங்க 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 போங்க.
போங்கடா சொல்லிட்டார்ல, போங்க போங்க. அப்புறமா நான் வந்து சொல்றேன் கதை. இப்ப சொல்லுங்க, ரொம்ப கோதாதீங்க, வழுக்க விழுந்துற போது.